வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. சாண்ட்ராவுக்கு அதிரடி குறும்படம் போட்டதாக நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். சண்டே எபிசோட்ல வரப்போகுது அப்படின்னு கிளியரா சொல்லியிருந்தோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ராவுக்கு குறும்படம், அதாவது விஜய் சேதுபதியோட ஹிஸ்டரியிலேயே முத முதல்ல குறும்படம் போடுறாரு அப்படிங்கிறது தான். அது சாண்ட்ராவும் பிரஜனும் அதை பண்ணாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு நீங்க ஒரு டாஸ்க் பண்ணணும், இந்த டாஸ்க்கை நீங்க பண்ணாட்டி நீங்க நேரடியாக நாமினேஷன்ல இருப்பீங்க, அப்படி இல்லாட்டி இதுல 3 கண்டிஷன் இருக்கு, அந்த 3 கண்டிஷன்ல ஏதாவது 2 நீங்க ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா you will get NFP plus ஒருத்தர் நேரடியாக நீங்க நாமினேஷன்ல இருந்து காப்பாத்தலாமா இல்லை நாமினேட் பண்ணலாமா, ஏதோ ஒன்று இருந்தது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது சாண்ட்ராவுடைய இந்த இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளாச்சுங்க. அதாவது வந்த கெஸ்ட் இவரெல்லாம் ஒரு பேர் என்ன, தீபக்லாம் பேக் பண்ணிட்டு போறேங்க, இதெல்லாம் சும்மா இந்த மாதிரி ரெஸ்டோர் பண்ண இந்த பொண்ணு சரியில்லைங்க. இது அவங்க அல்டிமேட்டா இவங்க எடுத்தே வச்சிட்டாங்க மஞ்சரி, நான் இனிமேல் சாப்பிட மாட்டேங்க அப்படின்ட்டாங்க. இவங்க மட்டும் சாப்பிட்டு ஏமா இந்த மாதிரி பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருந்தாங்க நம்ம பிரியங்கா. எல்லாரும் அடி அடி அடிச்சாங்க. அதாவது நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன், அச்சு அப்படின்னு ஒரு அடி, ஏமா இங்க தும்மாதம்மா போமா, அப்புறம் எல்லாம் 15 பேரும் சுத்தி நிக்கிறாங்க. திவ்யா வந்து கத்துறாங்க இவங்கள்ட்ட, யாருக்கிட்ட, சாண்ட்ரா கிட்ட. எப்படி கத்துறாங்கன்னா, ஏமா ஏமா இப்படி பண்றீங்க சாண்ட்ரா, பண்ணாதீங்கம்மா, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாராவது பாருங்க அவங்க கெஸ்ட் வந்துருக்காங்க, கெஸ்ட் கிளம்புறாங்க பாரு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஏ சூப்பர் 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 சூப்பரா பண்ற சூப்பரா பண்ற அப்படின்னு, ஏமா டபுள் கேம் ஆடுற திவ்யா நீ. திவ்யாவுக்கு வந்து திவ்யா தூண்டி விட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு அவங்க பிரச்சனை செலக்ட் பண்ணதுக்கு பதிலா இவங்களை பண்ணிருக்கலாம். அதாவது முதல்ல அது பாருங்க, நான் நடுவுல இருந்து ஆரம்பிக்கிறேன். பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவை கூப்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி இவன் பிரஜன்ட்டையும் அமீதுகிட்டையும் பேசுறாரு. சாண்ட்ரா மூணாவதா கூப்பிட்டாரு. அவங்களாம் சும்மா தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு தான் டாஸ்க் கொடுக்க போறோம் அப்படின்னா. என்ன டாஸ்க்கு அப்படின்னாங்க. டாஸ்கா, அதாவது நீங்க வந்து ஒரு டாஸ்க் பண்ணணும், அதாவது யாராவது ஒருத்தரை பதவி விலக செய்ய வேண்டும், ரெண்டாவது வந்து இன்னொருத்தரை பதவியிலிருந்து ஒரு பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு மாத்தணும், மூணாவது வந்து ஒருத்தரை ஃபயர் பண்ணணும், இல்லாட்டி வந்து ஏதோ ஒன்று சொன்னார். 3 பாயிண்ட், அதாவது ஃபயர் பண்ணணும் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி 3 பாயிண்ட் சொன்னார். அந்த 3ல 2 பண்ணாலே உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து நீங்க டைரக்டா நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2 விஷயத்த கொடுத்திருந்தார். அதுக்கு வந்து நீங்க யாராவது ஒருத்தரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யாரோட சேர்த்துக்கலாம் யாரோட சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் இவங்க வெளியில வந்தாங்க, பிரஜனை கூப்பிட்டு குசு குசுன்னு பேசினாங்க. என்னப்பா குறு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துச்சு. அவங்க எப்ப தனியா போய் பேசிக்கிறாங்க இப்ப புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு தான் டவுட், வேற எதுவும் டவுட் இல்லை. இவங்க பிரஜன்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கு, ஒருத்தருக்கு நாமினேஷன் பாஸ் 2 பேரும் 2 பேருக்கு நாமினேஷன் பாஸ் ஏதோ சொல்லிட்டாங்க நினைக்கிறேன், தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவரு நான் உனக்கா பண்றேன் விடு விடு பாத்துக்கலாம் அப்படின்னாரு. ஆனா ஒரு ஹெல்ப்பும் பண்ணலங்க அவரு. நைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகர் கூப்பிட்டு, திவாகர் நீங்க வந்து என்னோட டீம்ல இருக்க வேண்டாம், உங்களை நான் பதவி விலக்குறேன் அப்படின்ட்டாங்க. அவரு இவர்கிட்ட போய் சொன்னாங்க, யாரு நம்ம மேனேஜர்கிட்ட போய் சொன்னாங்க, விக்கல்ஸ் Vikram கிட்ட. அவர் ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்ட்டாரு. யாரு விக்கல்ஸ் Vikram போய் இவர்கிட்ட சொன்னாரு, ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாரு திவாகர். அதெல்லாம் நான் மாற மாட்டேங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ சொன்னாங்க, ஒத்துக்கிட்டாரு அவரு நினைக்கிறேன். அப்ப பார்வதி சரி ஒத்துக்காத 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 அப்படின்ட்டாங்க. ஸோ விக்கல்ஸ் Vikram உக்கு ஆதரவா இல்ல இவருக்கு ஆதரவானா திவாகர் பக்கம் நிக்கிறாங்க. அதே போல வியானா, நான் வந்து இதை ஒத்துக்கவே மாட்டேன், எதுக்காக ஒத்துக்க மாட்டேன், இவங்க மாத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. இந்த ஃபைட் ஓடிட்டு இருக்குது. 2:45 மணிக்கு 3:15க்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். பிரியங்கா உள்ள வராங்க, வெளியில போறாங்க, ஒரு சூட் கேஸோட உள்ள வராங்க. எல்லாரும் ஓடி போய் அவங்க சூட் கேஸ் பிடிச்சி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப எனக்கு பசிக்குது, சப்பாத்தியும் ஆம்லேட்டும் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது உடனே வேணும் தோங்க அப்படின்ட்டு பழைய மாவு ஃப்ரிட்ஜில் வச்ச சப்பாத்தி மாவு எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க சொன்னாங்க, சாண்ட்ரா உள்ள வந்து, madam sorry madam, kitchen closed madam, kitchen closed madam அப்படின்னு உடனே திரு திரு முழிக்கிறாங்க. ஏங்க நான் கெஸ்ட்டுங்க, 24 hours hotel சொன்னாங்க, நீங்க என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க க்ளோஸ்டுங்க கிச்சன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இவங்க அப்புறம் இவங்க நீங்க பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டு இவர் கேப்டனை என்கரேஜ் பண்ணாரு. நம்ம பார்வதி நீங்க பண்ணுங்க பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னாங்க. அப்புறம் பிரியா இவங்க சாண்ட்ரா என்ன நினைச்சாங்களோ தெரியல, நேரா வந்து நான் பண்றேன் தள்ளு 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 அப்படின்ட்டு இவளை தள்ளி விட்டுட்டு அவங்க அந்த மாவையே தூக்கி போட்டு இது ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைங்க அப்படின்ட்டாங்க. புது மாவு ஃப்ரெஷ்ஷா மாவு எடுத்து கட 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 கடன்னு பண்ணாங்க. Vinoth பண்ணாருன்னு நினைக்கிறேன். கடகடன்னு பண்ணி ரெடி பண்ணாங்க. இவங்க இந்த பக்கம் அந்த ஆம்லேட் இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இந்த பக்கம் இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணி 15 நிமிஷம் கடகடன்னு முடிச்சுட்டாங்க. முடிச்சு பிரியங்கா கொடுத்தேன். பிரியங்கா ரொம்ப ஒரு சூப்பர் சாப்பாடு அப்படின்னாங்க. இவர் வந்து சண்டை போட்டு தரல திவாகர், அவர் அங்க போய் உட்காந்து, அவர் பிரியங்கா வந்துக்கிறான் போய் போய் அங்க போய் அவங்கள கவனி, அப்பதான் உன் பேர் வரும் அப்படின்ட்டு அவர் ஓடி போய் நின்று பக்கத்து சாப்பிட்றதே வேடிக்கை பாக்குறாரு. அந்த பக்கம் ஐயா எஃப்ஜே வேற வேடிக்கை பாக்குறான். டேய் என்னங்கடா பண்றீங்க, அவங்கள சாப்பிட விடுங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது செம ஜாலியா போச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில இவங்க அந்த பதவி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. விக்கல்ஸ் Vikram பேசி கீசி பார்த்து ஒண்ணுமே நடக்கல, டிரான்ஸ்ஃபரே கிடையாது. வியன்னா வந்து நான் போய் பண்ண போறேன், நான் என்ன யாருக்காகவும் நிக்க மாட்டேன்ட்டு போய் அடம் பிடிச்சு பண்ணாங்க பாத்தீங்களா. அப்ப வந்து சொன்னாங்க, சோ உனக்கு வந்து என் பதவி வேணும் எடுத்துக்கோ, நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னாங்க. ரிசைன் பண்றேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து இங்க பண்ணாங்கல்ல. அதுக்கப்புறம் அது அப்படியே முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில திரும்பவும் பழைய குருடி கதவு தரடிங்கிற மாதிரி நடந்தது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, வியானாவே உள்ள போல கனியை உள்ள அமிச்சிட்டாரு இவரு. கனியை உள்ள அமிச்சு வியானாவும் ஹெல்ப் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க பண்ண மாட்டேன்ட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன். அப்ப எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க அப்படியே லூஸ் மாதிரி சுத்திட்டு இருக்கிறாங்க. சாண்ட்ரா என்னடா அது நேற்றுக்கு நடந்த கோவத்துலதான் இருக்காங்க போல இருக்கு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. நேற்று நடந்த அந்த இது செஃப் ரிசைன் பண்றேன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி வந்து சுத்திட்டு இருந்தாங்க. அவங்கள ஒத்துக்க மாட்டேன்றதுனால. அப்ப கெஸ்ட் கிட்ட போய் ஆச்சே அப்படின்னாங்க பாருங்க. எல்லாருமே என்னப்பா பண்ற நீ, இந்த மாதிரிலாம் பண்ற நீ அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. பயங்கர எரிச்சல். தீபக்லாம் பயங்கர கோவம் வந்துச்சு. ஏமா பக்கத்துல வந்து தும்புறீங்க, நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா அப்படின்னு. சாப்பிடுங்க, வெளியில போங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ட்டு இவங்க பாட்டு பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. இந்த பக்கம் போய் தும்புறாங்க, அந்த பக்கம் போய் தும்புறாங்க, சைட்ல வந்து தும்புறாங்க. யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு சைடுல எல்லாம் 15 பேர் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு Kani கினி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. பார்வதி கிரி எல்லாம் வந்து நிக்கிறாங்க. உள்ளே போக முடியல. ஆனாலும் கிட்ட போய் கிட்ட போய் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. தீபக் பெட்டியோட வந்து உட்காந்துட்டாரு. நான் கிளம்புறப்பா, இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது. மஞ்சரி நான் சாப்பிட மாட்டேன் இந்த வீட்டுல இனிமே. பிரியங்கா மட்டும் எங்க பாத்துங்க, ஏங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவுல எல்லா கலவரமும் நடந்துச்சா. சாண்ட்ராவுக்கு எல்லார் மேலேயும் கோவம், சாண்ட்ரா மேல எல்லாருக்கும் கோவம், ஒருத்தர் விடாம. எப்படி பண்ணலாம் ஒரு கெஸ்ட், அதாவது ஹோட்டலோட பேரே கெடுத்துட்டீங்க நீங்க, ஆ ஊன்னு ஒரே கலாட்டா என்னன்னோ நடக்குது. அப்ப விக்கல்ஸ் Vikram வந்து மீட்டிங் நடத்துறாரு, எல்லாரும் இதுக்கு வாங்க அப்படின்ட்டு பிக் பாஸ் கூப்பிட்டாரு. வந்து நான் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது கேட்கறாரு, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. சாண்ட்ரா மட்டும் அங்க வெளில நடமாடிட்டு இருக்கிறாங்க. அந்த கிச்சனுக்கும் இந்த லிவிங் ரூமுக்கும் நடமாடிட்டு இருக்காங்க. மேடம் நீங்க வரீங்களா இல்லையா? வர முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு திவாகரை மாத்தணும், இவங்களை மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்ன உடனே இவர் கேட்கறாரு மறுபடியும், அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர் டென்ஷன் ஆகி, நான் ரிசைன் பண்றேங்க என் மேனேஜர் போஸ்ட்டை. அதாவது இவர் பார்வதி வேற, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது, நான் ரிசைன் பண்றேன் என் மேனேஜர் வேலையை விடுங்க அப்படின்ட்டு அவர் கண் கலங்கி அந்த இதை பண்ணாரு. ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அப்பவும் அவங்க இறங்கலைங்க. ஸோ நீங்க உறுதியா தான் சொல்றீங்களா Vikram அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாங்க, நான் வந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு உட்காந்துட்டாரு. அவரால் முடியல, அவர் ரொம்ப டயர்ட் ஆகி நான் போய் தூங்குறேங்க, என்னால முடியலங்கன்னு போய் தூங்கிட்டாரு. அவர் பதவிக்கு இன்னொருத்தரை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து Sabari செலக்ட் பண்றாங்க. Sabari என்ன பண்றாரு, திவாகர் நீங்க தான் வந்து இந்த குட் லக் ஸ்டாச்சு நீங்க தான் அப்படின்னா அவர் முதல்ல போக மாட்டேன் போகணும் அடம்பிடிக்கிறார். அப்ப எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அவர் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா நானும் இருக்க மாட்டாங்க அந்த டீம்ல அப்படின்ட்டு அவங்களும் கிளம்புறாங்க. ஸோ அவங்கள தூக்கி வேற ஏதோ டீம்ல போட்டு ஒரு மாதிரி கொலாஸ் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி பண்ணாரு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க Kani தான் பண்ணாங்க. திரும்ப இவங்க போலன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்க ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி ஏகப்பட்ட கலைபரங்கள்ங்க. இதை வந்து என்ன பண்றாங்க, இவங்க பார்வதி, வியானா, நம்ம சுபிக்ஷா, திவாகர் இவங்கெல்லாம் பிளான் பண்றாங்க. சண்டே அன்னைக்கு இந்த சாண்ட்ராவை கிழி கிழி கிழின்னு கிழிக்கிறோம், என்ன வேணா நடக்கட்டும், கிழி கிழின்னு கிழிக்கிறோம் பாருங்க, எப்படிப்பட்ட நான் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்காங்க. ஆனால் இங்கே விஜய் சேதுபதி அவர்கள் அவங்களுக்கு ஒரு அதிரடியான குறும்படத்தை போடுறாரு. அவங்க பிக் பாஸ் பேசுறதுல இருந்து, தான் புருஷன்கிட்ட பேசுறதுல இருந்து, இங்க பண்றதுல இங்க வந்து இந்த கலாட்டாலாம் பண்ணாங்க இல்லையா, திவாகரோட கலாட்டா பண்ணது, அந்த கெஸ்டோட பண்ணது எல்லாத்தையும் போட்டு காட்டி இது தாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரிவீல் பண்றாங்க. தெரிக்க விடுறாங்க. அரங்கம் அதிர்ந்த கைத்தட்டல் யாருக்கு, சாண்ட்ராக்கு. அப்படியே பார்வதி, ஏமா இதை வச்சு இந்த பொண்ணை அடிக்கலாம்னு நினைச்சா இவ்வளவு கைத்தட்டல் இருக்க என்னத்த பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல திவ்யாவுக்கும் ஏதோ ஒரு பாராட்டு இருந்திருக்கு, ஏன்னா அவங்க ஏதோ கேள்வி இது பண்ணிருக்காங்க போல. அதுக்கப்புறம் பிரஜனா பாராட்டிருக்காங்க. ஆனா இது முழுக்க முழுக்க பிரஜனா அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. அவங்க சாண்ட்ரா மட்டும் தான் பண்ணாங்க, அவங்க புருஷனை கூப்பிடவே இல்லை. இதை திவ்யாவோட பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா திவ்யாவுக்கும் பேர் கிடைச்சிருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமா அப்படிதான் தோணுச்சு. ஸோ அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட இந்த அதிரடியான குறும்படம் வந்து போடப்பட்டது. VJS வந்து அவங்களை சூப்பரா அது இந்த டாஸ்க் வரைக்கும் ஓகேங்க, ஆனா அந்த கெஸ்ட் கிட்ட போய் தும்மனதெல்லாம் வந்து பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பேசுபடும் பொருளா மாறி இருக்கு அந்த அதிரடி குறும்படம். அது மட்டும் இல்ல, செம்மையா அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அவங்களுக்கு. சாண்ட்ராவுக்கு பேரும் கிடைத்திருக்கிறது. பட் அந்த பேரை வரும் வாரங்கள் அவங்க தக்க வைத்தால் மட்டும்தான் அந்த டாப் 5க்கு வர முடியும். ஆல்ரெடி திவ்யா வந்துட்டாங்க, பார்வதி வந்துட்டாங்க, Kamrudin வந்துட்டாரு, Vinoth வந்துட்டாரு. பட் இன்னும் 2-3 பேர் யார் வெளியில வர போறாங்க, டஃப் ஃபைட் கொடுக்க போறாங்கன்றது போக போக பார்க்கலாம். பட் இந்த அதிரடி குறும்படம் போட்டால் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க. இந்த அரங்கம் அதிர்ந்த கைத்தட்டல் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கூர்ந்து கவனிக்கிறாங்க இவங்கெல்லாம், பார்வதி, சிவா, திவாகர்லாம். ஐயோ ஓ இதுக்கு இவ்வளவு பேர் இருக்கா, அப்ப மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு தான் தெரியாது, மக்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அது சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால சாண்ட்ராவுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல தலைப்போடு வருகிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.